மதுரை மாவட்டம் திருமூர்லேருந்து வரோம்ண்ணே.
திருமோகூர்லேருந்து திரும்ப வரீங்க.
திருமோகூர்.
சரி, மாடு எத்தனை தடவை விளையாண்டுருக்கு வரைக்கும்?
நாங்கள் ஆறு வாடி அவுத்துருக்கோம்ண்ணே. இது ஏழாவது வாடி அப்போ நாங்கள் அவனியாபுரம் கொண்டு வந்திருக்கோம்ண்ணே.
சரி, இது வர்றது ஏழாவது முறை.
ஏழாவது வாடி இப்போ கொண்டு வந்திருக்கோம்ண்ணே. ஆறு வாடி நல்லா சிறப்பாக நல்லா விளாண்டு நல்லா பரிசெல்லாம் வாங்கி கொடுத்துச்சு.
சரி,
இந்த வட்டம் மொதல் மொதல் வருஷமாக இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் அவனியாபுரம் கொண்டு வந்திருக்கோம். இந்த வட்டம் நல்லா விளாடும்னு நாங்கள் நம்பி கொண்டு வந்திருக்கோம். இந்த வட்டம் முதல் கிழமையே அவனியாபுரத்தை கொண்டு வந்திருக்கோம்.
எத் எத்தனை வருஷமாக காளை வளர்க்குறீங்க?
நாங்கள் ஒரு ஏழு எட்டு வருஷமாக வளர்க்குறோம்ண்ணே.
சரிங்க. எத்தனை காளை இருக்குது உங்கள்கிட்ட?
நம்மகிட்ட ஒரு எட்டு ஒம்பது காளை இருக்கும்ண்ணே மொத்தமாக.
ஓகே,
மொத்தம் ஃபைவ் எல்லாம் டீமாக சேர்த்து ஒரு எட்டு ஒம்பது காளை இருக்கும்.
இப்போ எட்டு காளையும் வந்திருக்கா அப்போ உங்களுக்கு?
இல்லைண்ணே, நம்ம இது ஒன்று கொண்டு வந்திருக்கோம்.
ம்.
அடுத்தடுத்து பாலமேடு, அலங்காநல்லூர், இனி வர்ற வாடிகளுக்கு பூராமே ஒவ்வொன்று தயாரில் ஒவ்வொன்று ஒவ்வொரு ஊருக்கு ரெடி பண்ணி வச்சுருக்கோம்.
ஒரு காளை ஒரு மாடு ஒரு ஜல்லிக்கட்டு தான் விடுவீங்களா அந்த மாதிரியா?
ஆ ஒவ்வொரு ஜல்லிக்கட்டு ஒவ்வொரு
ஓகே.
நாளைக்கு நாலு மாடு வருது பாலமேடுக்குலாம்.
நாளைக்கு நாலு மாடு வருது. அந்த மாதிரி ஒவ்வொன்றும் நாங்கள் ரெடி பண்ணி வச்சுருப்போம் ஒவ்வொரு வாடிக்கும்.
சரி சரி சரி. இல்லை, ஒரு இப்போ அந்த நாலு மாடு விட்டினா அடுத்து வேறு ஜல்லிக்கட்டு வேறு இதுக்கு விட மாட்டீங்க அந்த மாதிரி ஒரு வருஷத்தில் அந்த மாதிரியா?
அப்படிலாம் இல்லைண்ணே, எல்லாமே இது பண்ணுவோம்.
ஆ
ரெடி ரெடி. இப்போ ஒரு எட்டு மாடு இருக்குன்னா எல்லாமே அது பங்கு இருக்கணும்ல. இப்போ இது ஒரு மாடே எட்டு எல்லா ஜல்லிக்கட்டு போகாதுல்ல.
சரி சரி சரி. ஓகே ஓகே.
அதனால ஒவ்வொரு இதுக்கும் ஒவ்வொரு இது இருக்கும். இப்போ அவனியாபுரம் அது அவுத்தோம்னா அடுத்து சக்குடி இந்த மாதிரி இருக்கும், அதுக்கு சக்குடிக்கு இது ரெடி பண்ணி வச்சுருப்போம். அந்த மாதிரி ஒவ்வொரு இதுக்கும் ஒவ்வொரு இது ரெடி பண்ணி வச்சுருப்போம்.
சஃபுல் பண்ணி கரெக்டாக கொஞ்சம் அதுக்கும் டைம் கொடுத்து அந்த மாதிரி.
அதுக்கும் டைம் கொடுத்து அதுக்கும் கொஞ்சம் ரெஸ்ட் எல்லாம் கொடுத்து இந்த
ஓகே.
இப்போ அலங்காநல்லூருக்கு ஒரு மாடு, பாலமேடுக்கு ஒரு மாடு அப்படின்னு சொல்லி தனித்தனியாக பிரித்து வச்சுருவீங்களா?
தனித்தனியாக பிரித்து நாங்களே ரெடி பண்ணி ஆ அது தெரியும்.
அது எந்த இதுக்கு எது எது கரெக்டாக விளையாடும்ன்றது உங்களுக்கு தெரியும்.
அது அதுக்கு சக்ஸஸ்
ஆன்லைனில் புக் பண்ணிடுவாங்கண்ணே.
களத்தை பொறுத்து.
ஆ, கட்டைக்கு ஏத்தாப்புல மாடு போடும்.
ஆன்லைனில் புக் பண்ணி அந்த ஊருக்கு வர்றது, அந்த மாடை ஒத்துக்கிறது. அந்த மாதிரி
ஆ எடுத்துக்குவோம்.
கட்டைக்கு ஏற்றாப்புல.
ஒவ்வொரு கட்டைக்கும் இருக்குல்ல, ஒவ்வொரு கட்டை அந்த விதம்லாம் இருக்குது.
டோக்கன் பட்டு ஒவ்வொரு மாட்டுக்கு
அந்த மாடு விளாண்டு வர்றதுக்கும் நமக்கு அந்த இது தெரியும், இந்த மாடு இந்த கட்டையில் வந்து ரிசல்ட் ஆகும் அப்படின்னு தெரியும்.
ஆ, எந்த வாடியில் எந்த மாடு கரெக்டாக விளையாடும்ன்றது.
அதனால அந்த மாதிரி நம்ம எடுத்துக்கிறோம்.
இல்லை, இன்னொன்று வந்துட்டு ஒரே மாடு வந்து மூணு ஜல்லிக்கட்டும் போக முடியாதுல்ல, அந்த மாதிரி ரூல்ஸ் இருக்குல்ல?
இல்லை, அப்படிலாம் ரூல்ஸ் கிடையாது.
ரூல்ஸ் கிடையாது. அப்படி
ஆ அப்படி ரூல்ஸ் கிடையாது, கொண்டு போக மாட்டோம்.
அப்படி கொண்டு போக மாட்டோம்ண்ணே, ரெஸ்ட் விடுவோம்ல.
கொண்டு மாட்டீங்க,
ஏன்னா பாவம் மாடு வந்து ஒரு தொடர்ந்து மூணு நாள் வந்து பயணிக்கிறது வந்து கஷ்டம்தான்.
கஷ்டம் வருது.
இது இந்த ஒரு வாடி அவுத்தோம்னா அடுத்து ஒரு மாதம்
அது பாவம் ஒரு வழியாக அவுத்தோம்னா அங்கிட்டு.
ஆனால் ரூல்ஸ் அப்படி கிடையாது. அப்படி
ரூல்ஸ்.
ஆமாம், ரூல்ஸ் கிடையாது.
ரூல்ஸ் அப்படி கிடையாது. சரி சரி,
எங்கள் கிராமத்து மாடு கோயில் மாடு தவறி போச்சு. அது ஒரு பேர் காளியம்மன், திருமூர் காளியம்மன் கோயில் மாடு தவறி போச்சு.
அது பேரில் கொண்டு வந்திருக்கோம்,
அது நினைவாக நாங்கள் இந்த மாடை கொண்டு வந்து அவுக்குறோம்.
கொண்டு வந்து அவுக்குறோம்.
சரி.
திருமூர் பேரில், காளியம்மன் பேரில் அவுக்குறோம்.
அது பேரில் அது பேரில் அவுக்குறோம்.
ஓகே, உங்கள் ஊரில் ஜல்லிக்கட்டு இருக்கா?
இல்லை, நம்ம ஊரில் இல்லைண்ணே.
திருமூரில் கிடையாது.
அந்த காலத்தில் நடந்திருக்கு, ஆனால் இப்போ இல்லைண்ணே.
அந்த காலத்தில் நடந்துச்சு.
இப்போ இங்கே சக்குடிலாம் நீங்கள் போவீங்களா அங்கே?
ஆ, சக்குடி போவோம்ண்ணே.
ஆ எல்லா எல்லாமே பங்கேற்றுட்டோம்.
சரி சரி
இந்த வருஷம்
புதுக்கோட்டை மாவட்டம், தஞ்சாவூர் மாவட்டம், எல்லா மாவட்டம் போவோம்ண்ணே நாங்கள்.
சூரக்குடி போனீங்களா? சூரக்குடி
எல்லா மாவட்டமே போவோம்ண்ணே.
ஆ, போவோம்ண்ணே.
சூரக்குடி போ
சூரக்குடி போவோம்ண்ணே.
சூரக்குடி
நாங்கள் வந்துருந்தோமே சூரக்குடி.
ஆ சரி, சூரக்குடிலாம் கண்டிப்பாக போவோம்.
அவுத்து விட்டீங்களா?
எல்லா மாவட்டமும் போயிடுவோம். எல்லா ஊருக்கும் எல்லா மஞ்சள் எங்கெங்கே நடக்குதோ எல்லாமே
ஆ,
ஜல்லிக்கட்டு மஞ்சு விரட்டு எங்கெங்க நடக்குதோ
அட்டன் பண்ணிடுவோம்.
சரி சரி.
எல்லாமே அட்டன்
நாங்கள் எல்லாம் போவோம்.
மாவட்டம் போயிடுவான்.
பண்ணிடுவோம், எதையும் மிஸ் பண்ண மாட்டோம். எல்லா ஜல்லிக்கட்டையும் அட்டன் பண்ணிடுவோம்.
ராஜாக்கூர் ராதாகிருஷ்ணன்ற பேரில் நாங்கள் மாடு அவுப்போம் அவுப்போம்ண்ணே.
எல்லா மாடும் வைப்போம் நாங்கள்.
ஓகே. அந்த மாடு அவுத்து வின் பண்ணிடுச்சுன்னு சொல்லல உங்களுக்கு அந்த மனநிலை எப்படி இருக்கும்?
அந்த ஒரு நிமிஷத்துக்காண்டி தானே இவ்வளோ போராட்டமே, வேற எதுக்காண்டியும் இல்லை.
ஆமாண்ணே.
ஓகே.
காசு பணம் மித்த எதுவுமே இல்லை. இந்த நண்பர்கள் எல்லாம் கூட வர்றது அந்த ஒரு நிமிஷத்துக்காண்டி தான்.
Ah
எல்லா பேரும் எல்லா பேரும் அந்த ஒத்துழைக்கிற அந்த ஒரு நிமிஷம் தான்.
okay okay
அந்த ஒரு ஒரு நிமிஷம் மாடு ஜெயிச்சிருச்சு, பரிசை வாங்கிட்டு போவோம் மாட்டுக்காரங்க.
okay okay.
அந்த ஒரு நிமிஷம் தான் எங்களுக்கு போதும்.
சப்போஸ் பிடிச்சிட்டாங்கன்னா என்ன மனநிலை இருப்பீங்க?
வேற பிடிச்சிட்டாங்கன்னா அதுக்கு அதை நாங்கள் தயார் பண்ணி நாங்கள் ரெடி
அதுக்கேற்ற மாதிரி நாங்கள் தயார் பண்ணிடுவோம்ண்ணே.
ஓகே. இல்லை இல்லை அவரை பாராட்டுவீங்களா என்ன?
பண்ணி.
உங்கள் மனநிலை என்ன
கண்டிப்பாண்ணே,
ஆமாம், அவர்
எப்படி?
பாராட்டணும்ண்ணே, வீரர்களை பாராட்டணும்ண்ணே.
அவர் அவர் திறமைதானே அவுக்குறது நம்மளோட இது.
வீரனுக்கு வீரனுக்கு சமம் மாதிரி போயிடும்.
அது பிடிக்கிறது அவரோட திறமை.
ஓகே, சூப்பர்
செவிச்சா மாடோட திறமை, பிடிச்சா அவரோட திறமை.
சூப்பர்.
நாங்கள் புடி விட்டுருச்சுன்னா அது வந்துட்டு அடித்து அது துன்புறுத்தி அதனால் நல்லா சாப்பாடு வச்சு அதுக்கு தகுந்த மாதிரி நாங்கள் ரெடி பண்ணுவோம். அடுத்து நீ வாடா தம்பி, நல்லா ரெடி பண்ணி அதை கொண்டு வந்து அவுப்போம்.
ஓகே, இன்றைக்கி எத்தனாவது டோக்கன் இருக்குது இப்போ இங்கே?
அவ்வளோதான். அதை நாங்கள் ஐநூற்றி தொண்ணூற்றி சில்லறை கொண்டு போய் ஆமாம்,
ஓகே, ஐநூறு போயிருச்சு இப்போ ஒன்றில் போயிருக்கு.
ஆ ஆமாண்ணே,
இன்னும் ஒரு தொண்ணூறு சில்லறை இருக்குது, போயிடும்.
ஓகே, ஈவினிங்குள்ளே அவுத்துடலாம்.
அவுத்துடலாம்.
ஆ அவுத்துருவோம்.
ஓகே
மூணு மணிக்குள்ளே மாடை அவுத்து முடிச்சிருவோம்.
மூணு மணிக்கெல்லாம் மாடு அவுத்துருவோம்ண்ணே.
ஓகே ஓகே
ம்
மொத்தம் ஆயிரத்தி இரநூறு இல்லை?
ஆயிரத்தி நூறு.
ஆமாண்ணே, ஆயிரத்தி இரநூறு மாடு.
ஆயிரத்தி நூறு.
ஆ ம்
சரி சரி.
ஆயிரத்தி
எ எத்தனை விடுவாங்க? எவ்வளோ நம்பிக்கை இருக்கும்? எத்தனை
அவுத்துருவாங்கண்ணே, நெருக்கி ஆயிரம் மாடு நெருக்கி அவுத்துருவாங்கண்ணே.
அவுத்துருவானே. இப்போ எல்லாம் அவனியாபுரத்தில்
நிறைய அவுத்துருவாங்க?
மொத
இந்த வட்டம் வாடிவாசல் தண்டவாளம் வாடிவாசல்ன்ற மாதிரி போட்டிருக்காங்க.
வந்து
ஆமாண்ணே
உள்ளே வந்து இடம் இருக்கும் போது சுற்றும் மாடு, வெளியே வரதுக்கு லேட்டாகும்.
ஆமாண்ணே
முதல்ல வந்து க கம்பு போட்டு தடுத்துட்டாங்க.
ஆமாண்ணே, போயிட்டே இருக்க மாதிரி.
நீங்கள் அவுத்து விட்டா சல் ஸ்ட்ரைட்டாக போய் தான் ஆகணும் மாடு. அப்புறம் இந்த வட்டம் அதிகமாக மாடு அவுக்கலாம்னு சொல்லி அந்த மாதிரி வித்தியாசமாக வாடிவாசல் செஞ்சுருக்காங்க.
போயிருக்காங்க. இந்த வட்டம் காவல்துறையும் நல்லா சப்போர்ட் பண்ணி எங்களுக்கு ஒத்துழைச்சு கரெக்டாக தான் கொண்டு போகிறாங்க. யாரும் உடைக்காத அளவுக்கு வெளியே இருந்து உடச்சி, இல்லை சில பேர் உடச்சி உள்ளே ஏற்றுவாங்க, அந்த மாதிரிலாம் கொண்டு வரல. இந்த தடவை கொஞ்சம் நல்லா நீட்டாக எல்லாம் வருஷப்படி நல்லா லைனாக தான் போகுது. இதே மாதிரி எல்லா மஞ்சட்டு போனால் எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். மாடு வச்சவங்க பூரா நிம்மதியாக ரெஸ்ட்டு போட்டு அந்த டோக்கன் வருஷப்படி நாங்கள் நல்லா நிம்மதியாக போய் அடைச்சிட்டு நிம்மதியாக வருவோம்.
இந்த வட்டம் எதுவும் இது க கசகசப்பு இல்லாமல் நீட்டாக
காவல்துறை
ஆமாம்,
திருப்தியாக
ஆமாம், நீட்டாக போய்
நீட்டாக.
நீட்டாக போகுது.
மாடும் வந்துட்டு அலைச்சல் இல்லாமல் ஒரு இது இல்லாமல் பாவம் அது பாட்டுக்கு சூப்பராக போய் வருது.
நீட்டாக இதே மாதிரி நடந்தால் நல்லா இருக்கும். எல்லா ஊர்லேயும் இதே மாதிரி நடந்தால் நல்லா இருக்குன்றீங்க.
காவல்துறைக்கும் ரொம்ப நன்றி. ஆமாம், இதே மாதிரி எல்லா மஞ்சள் நடந்துச்சுன்னா ரொம்ப நன்றி.
ஆமாண்ணே, எல்லாம்.